இயேசு நீதியை வெற்றியடை செய்தார் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 15 முதல் உள்ள இறை மொழிகளில் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஊழியர் என்னும் தலைப்பின் கீழ் மெசியாவை பற்றி எசாயா இறைவாக்குரைத்த வாக்குகளை பற்றி மத்தேயு நற்செய்தியாளர் இயேசு அவற்றை நிறைவேற்றினார் என்று சொல்லுகிறார். மத்தேயு 12:18, இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது என்று எசாயா முன்னுரைத்தது இயேசுவில் நிறைவேறுகிறது. இயேசு தந்தையின் அன்பார்ந்த மகன். பிறகு இந்த தேர்ந்து கொள்ளப்பட்ட இந்த ஊழியருடைய பண்புகளை தொடர்ந்து அவர் அறிவிக்கின்றார். அதில் 19ஆம் இறைமொழியுடைய கடைசி பகுதி, நீதியை வெற்றி பெறச் செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார், எல்லா மக்களினங்களும் இவர் பறையில் நம்பிக்கை கொள்வர். எனவே நீதியை வெற்றி பெறச் செய்யும் வரை அவர் ஓய மாட்டார். சிலுவையிலே எல்லாம் நிறைவேறிற்று என்று அவர் சொன்னபோது அங்கே நீதி வெற்றி பெற்று விட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் உலகில் நீதி வெற்றி பெறுவதற்காக இயேசுடைய சீடர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். நாமும் அந்த திருப்பணியில் இணைய வேண்டும். நீதியின் வெற்றி. இந்த உலகில் நீதி வெற்றி பெற வேண்டும். அநீதிதான் வெற்றி பெறுகிறது, அநியாயம்தான் வெற்றி பெறுகிறது என்பது பொதுவான ஒரு புலம்பலாக இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும். நீதி வெற்றி பெற வேண்டும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நீதியின் மீது அநீதி வெற்றி கண்டுவிட்டது போல தோன்றினாலும் நீதியே இறுதியில் வெற்றி பெறும். காரணம், இயேசு நீதியின் மீது வெற்றி கொண்டார். நீதியை வெற்றி பெறச் செய்யும் வரை அவர் நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார், எல்லா மக்களினங்களும் அவர் பெயரில் நம்பிக்கை கொள்வார். எனவே yesuvin மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் இந்த நீதியின் வெற்றியிலும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த உலகில் நீதியே இறுதி வெற்றி பெறும், உண்மையே இறுதி வெற்றி பெறும், நியாயமே இறுதி வெற்றி பெறும் என்கிற வெற்றியின் மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். புலம்புகிற மனிதர்களாக, தோல்வியின் மனிதராக, விரக்தியின் மனிதராக, இது ஒரு அநீதி நிறைந்த உலகம் என்று புலம்புகிற மனிதர்களாக வாழாமல் நீதியின் மனிதர்களாக, வெற்றியின் மனிதர்களாக இயேசுவைப் போல நாமும் வாழ்வோமாக.